வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் சுய மேலாண்மை, self management.
ஆமா.
நீங்க அனுப்பி வச்ச குறிப்புகளை பார்த்ததும் எனக்கு முதல்ல இது ஏதோ ஸ்கூல் மாணவர்களுக்கான பாடம் மாதிரி தான் தோணுச்சு.
<laughs> ஆமா, நிறைய பேருக்கு அப்படித்தான் தோணும்.
ஆனா உள்ள போக போக இது நமக்கெல்லாம் தேவையான ஒரு யூசர் மேனுவல் மாதிரி இருக்குன்னு புரிஞ்சது. நம்மள நாமளே எப்படி சரியா இயக்குறதுன்னு சொல்ற ஒரு வழிகாட்டி.
கரெக்டா சொன்னீங்க. இது வெறும் தியரி கிடையாது. சுய முன்னேற்றம், இலக்குகளை அடையிறது, ஏன் ஒரு மோசமான நாளை சமாளிக்கிறதுக்கு கூட இதுல இருக்கிற விஷயங்கள் ரொம்பவே உதவும்.
சுய மேலாண்மைங்கிறது அது உங்களை நீங்களே புரிஞ்சுக்கிறதுல இருந்து ஆரம்பிக்குது.
சரி, அப்போ இந்த பயணத்தை ஆரம்பிக்கலாம். இந்த குறிப்புகளோட நோக்கம் சுய மேலாண்மைனா என்ன, அது ஏன் முக்கியம், அப்புறம் அதை நம்ம வாழ்க்கையில எப்படி கொண்டு வர்றதுன்னு பாக்குறது தான்.
ஆமா, முதல் அத்தியாயமே சுய விழிப்புணர்வுன்னு தொடங்குது. self awareness. இதுதான் எல்லாத்துக்கும் அடித்தளம் நான் நினைக்கிறேன்.
நிச்சயமா. சுய விழிப்புணர்வுன்னா அதாவது உங்களை பத்தி நீங்க நேர்மையா தெரிஞ்சுக்கிறது. நம்ம பலம் என்ன, பலவீனம் என்ன, நமக்கு என்ன பிடிக்கும் பிடிக்காதுன்னு ஒரு தெளிவான கண்ணோட்டம் வர்றது. இந்த குறிப்புகள்ல ஒரு அருமையான வரி இருக்கு. உங்களுக்கு மட்டுமே தெரிந்த உங்களை பற்றிய உண்மைகளை எதிர்கொள்வது அப்படின்னு. இது கேட்க சிம்பிளா இருந்தாலும் செய்யறதுக்கு ரொம்ப தைரியம் வேணும் இல்லையா?
ஆமா, ஏன்னா நம்ம பலவீனங்களை ஒத்துக்கிறது ரொம்ப கஷ்டம். உதாரணத்துக்கு ஒரு வேலைய கடைசி நிமிஷம் வரைக்கும் தள்ளி போடுறது என் பலவீனம் நான் ஒத்துக்கிட்டாதானே அதை சரி செய்ய முடியும்.
அதேதான்.
இந்த குறிப்புகள் சொல்ற மாதிரி நம்ம பலத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? நாம எதை நல்லா செய்யறோம்னு நமக்கே சில சமயம் தெரியாதே.
அதுக்கு ஒரு சிம்பிளான வழி சொல்லப்பட்டிருக்கு. மத்தவங்க உங்களை எதுக்காக பாராட்டுறாங்கன்னு கவனிங்க.
ஓ,
இந்த வேலையை நீங்க செஞ்சா சரியா இருக்கும்னு எந்த விஷயத்துக்கு உங்ககிட்ட வராங்க, அது உங்க பலமா இருக்கலாம். அதே மாதிரி எந்த விஷயத்த செய்யும்போது உங்களுக்கு நேரம் போறதே தெரியலையோ, சந்தோஷமா உணர்றீங்களோ, அதுவும் உங்க பலத்தோட அறிகுறி தான்.
சரி, பலவீனங்களுக்கு என்ன வழி? அடுத்தவங்க நம்மள விமர்சனம் செஞ்சா உடனே கோபம் வருமே.
அங்கதான் சுய விழிப்புணர்வு முக்கிய பங்கு வகிக்குது. அந்த ஃபீட்பேக்கை, அதாவது பின்னூட்டத்தை, ஒரு தனிப்பட்ட தாக்குதலா பார்க்காம நம்மள மேம்படுத்திக்க ஒரு வாய்ப்பா பார்க்கணும்.
சரி சரி.
உங்க பிரசன்டேஷன்ல வேகம் அதிகமா இருந்துச்சுன்னு ஒருத்தர் சொன்னா, நான் அப்படிதான் பேசுவேன்னு நினைக்காம, ஓ அப்படியா, அடுத்த முறை மெதுவா பேச முயற்சி செய்யறேன்னு ஏத்துக்கிற பக்குவம் வர்றதுதான் வளர்ச்சி.
அப்போ பலவீனத்தை ஏத்துக்கிறது தோல்வி இல்ல,
அதுதான் வெற்றிக்கான முதல் படி.
அதாவது இன்ட்ரெஸ்ட்ஸ், அப்புறம் திறமைகள், அபிலிட்டிஸ்.
ஆமா,
இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கணும். இதுல தான் நிறைய பேர் குழம்பிடுறாங்க.
உண்மைதான்.
எனக்கு இதுல ஆர்வம் இருக்கு, அதனால இதையே என் வேலையா மாத்திக்கிறேன்னு முடிவெடுக்கிறாங்க. ஆனா அது
அது பெரிய சிக்கல்ல கொண்டு போய் விட்டுடும் போல. மிக முக்கியமான ஒரு புள்ளி இது. இந்த வேறுபாட்டை புரிஞ்சுக்காதது தான் நிறைய பேருடைய தொழில் வாழ்க்கையில அதிருப்திக்கு முக்கிய காரணம். விருப்பங்கிறது உங்க ஓய்வு நேரத்துல உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கிற ஒரு விஷயம்.
பாட்டு கேக்குறது, படம் பாக்குறது.
ஆமா, கிரிக்கெட் விளையாடுறது மாதிரி. இதுக்காக யாரும் உங்களுக்கு சம்பளம் தர வேண்டியதில்லை.
இல்லனா நீங்க கஷ்டப்பட்டு கத்துக்கிட்டதாவும் இருக்கலாம் இல்லையா?
அதேதான். இந்த குறிப்புகள்ல ஒரு அருமையான உதாரணம் இருக்கு. உங்களுக்கு கால்பந்து பார்க்க ரொம்ப பிடிக்கும், அது உங்க விருப்பம். ஆனா நல்லா விளையாடுறதுக்கான உடற்திறனும் நுணுக்கமும் உங்ககிட்ட இருந்தா அது உங்க திறன்.
ஓ.
சில பேருக்கு விருப்பமும் திறனும் ஒரே விஷயத்துல அமையும், அது ஒரு வரம். ஆனா பலருக்கு அப்படி இருக்காது.
அப்போ ஒருத்தருக்கு பாட்டு கேட்க ரொம்ப பிடிக்கும், அதனால அவங்க ஒரு நல்ல பாடகரா ஆகிட முடியுமா? அதுதான் இங்க கேள்வி. ஆர்வம் மட்டும் போதுமா ஒரு தொழிலை தேர்ந்தெடுக்க?
நிச்சயமா இல்ல. ஆர்வம் ஒரு தொடக்க புள்ளி மட்டும்தான். அது ஒரு திறமையா மாத்துறதுக்கு கடுமையான பயிற்சி, அர்ப்பணிப்பு, முயற்சி எல்லாம் தேவை. உங்க விருப்பம் எது, உங்க திறன் எதுன்னு பிரிச்சு பாருங்க. உங்க திறமைய மையமா வச்சு உங்க தொழிலை தேர்ந்தெடுத்து உங்க விருப்பத்தை ஒரு பொழுதுபோக்கா வச்சுக்கிறது பல நேரங்கள்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும். இந்த தெளிவு இருந்தாலே பாதி குழப்பம் தீர்ந்துரும்.
ஓகே, அப்போ முதல்ல நம்மள பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம், நம்ம விருப்பத்துக்கும் திறனுக்கும் உள்ள வித்தியாசத்தை புரிஞ்சுக்கிட்டோம். இந்த தெளிவு வந்தாலே இயல்பாவே ஒரு தன்னம்பிக்கை வரணுமே.
கண்டிப்பா.
அதுதான் நம்மளோட அடுத்த தலைப்பு, செல்ஃப் கான்ஃபிடன்ஸ்.
ஆமா, தன்னம்பிக்கைங்கிறது உங்க திறமைகள் மேல நீங்க வைக்கிற நம்பிக்கை. என்னால இந்த வேலையை முடிக்க முடியும்னு நீங்க நம்புறது. இந்த நம்பிக்கை இல்லாம எந்த இலக்கையும் அடைய முடியாது. இதுல சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, தன்னம்பிக்கை உள்ளவங்களுக்கு சில பொதுவான குணங்கள் இருக்குன்னு இந்த குறிப்புகள் சொல்லுது.
அது என்னன்னு?
முதல்ல சுய நம்பிக்கை, ரெண்டாவது கடின உழைப்பு. சும்மா என்னால முடியும்னு சொல்லிட்டு உட்கார்ந்திருக்க மாட்டாங்க, அதுக்காக உழைப்பாங்க. மூணாவது நேர்மறையான மனப்பான்மை. ஒரு தோல்வி வந்தா உலகமே முடிஞ்சிடுச்சுன்னு நினைக்காம, சரி இதுல இருந்து என்ன கத்துக்கலாம்னு யோசிப்பாங்க. கடைசியா ஒரு தெளிவான அர்ப்பணிப்பு. அவங்க வாழ்க்கையில என்ன அடையணுங்கிற இலக்கு அவங்களுக்கு தெளிவா இருக்கும்.
இந்த தன்னம்பிக்கைய வளர்த்துக்கிறதுக்கு ஏதாவது நடைமுறை வழிகள் இருக்கா? ஏன்னா தைரியமா இருன்னு சொல்றது சுலபம், ஆனா அது எப்படி செய்யறது?
இருக்கு. 3 படிகள் சொல்லப்பட்டிருக்கு. முதல் படி, உங்க சின்ன சின்ன வெற்றிகளை கூட கொண்டாடுங்க. ஒரு வேலையை சரியா செஞ்சு முடிச்சிங்கன்னா உங்களை நீங்களே பாராட்டிக்கோங்க.
ஆமா.
அதே நேரம் தோல்விகளை ஏத்துக்கோங்க. அதிலிருந்து பாடம் கத்துக்கிட்டு அடுத்த கட்டத்துக்கு நகருங்க.
ரெண்டாவது படி,
ஒரு இலக்கை நிர்ணயிச்சு அதை நோக்கி சின்ன சின்னதா அடி எடுத்து வைங்க. ஒரு பெரிய மலையில ஏறணும்னா மொத்த மலையும் பார்க்காம அடுத்த அடி எடுத்து வைக்கிறதுல மட்டும் கவனம் செலுத்துற மாதிரி.
ஆஹா, நல்ல உதாரணம்.
நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் உங்க தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தும். மூணாவது படி, எல்லாத்துலயும் நல்லதை பார்க்க முயற்சி செய்யுங்க.
சரி, தன்னம்பிக்கையை வளர்க்கிற வழிகளை பார்த்தோம். ஆனா அதை குறைக்கிற விஷயங்கள் என்ன? சில சமயம் நம்மள அறியாமலேயே நம்ம தன்னம்பிக்கையை நாமே குறைச்சிக்கிறோம்.
அதுக்கு 4 முக்கிய காரணங்கள் இங்க பட்டியலிடப்பட்டிருக்கு. முதல் எதிரி, என்னால முடியாது அங்கிற அந்த எதிர்மறை எண்ணம்.
ரெண்டாவது, கடந்த கால தவறுகளையே நினைச்சு வருத்தப்படுறது. மூணாவது, முதல் முயற்சியிலே வெற்றி கிடைக்கணும்னு எதிர்பார்க்கறது. இது நடக்காத ஒரு விஷயம் இல்லையா?
ஆமா, உண்மைதான்.
நாலாவது காரணம் என்ன? அதுதான் ரொம்ப அதிர்ச்சியா இருந்துச்சு.
ஆமா, நாலாவது காரணம் உங்களை மட்டம் தட்டும் நபர்களோட பழகுறது. இதுதான் இருக்கிறதுலயே ஆபத்தானது. உங்க சுத்தி இருக்கிறவங்க, உங்க நண்பர்கள், உறவினர்கள் கூட உங்க தன்னம்பிக்கையை மெதுவா அரிச்சிடலாம்.
அப்படியா? இதெல்லாம் உனக்கு எதுக்கு, உன்னால முடியாதுன்னு சொல்றவங்கள விட்டு தள்ளி இருக்கிறது நல்லது. உங்க கனவுகளை நம்புறவங்களோட நேரத்தை செலவிடுங்க.
இதுல சமூகம், கலாச்சாரம், அப்புறம் உடல் ரீதியான காரணிகளும் நம்ம தன்னம்பிக்கையில தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு ஒரு குறிப்பு இருக்கு. அது கொஞ்சம் விளக்க முடியுமா?
நிச்சயமா. சமூக காரணிகள்னா உங்க குடும்பம், நண்பர்கள், ஆசிரியர்கள் உங்க மேல வைக்கிற நம்பிக்கை. சின்ன வயசுல இருந்தே உங்களை ஊக்கப்படுத்தினா உங்க தன்னம்பிக்கை அதிகமாகும்.
சரி.
கலாச்சார காரணிகள்னா நீங்க வளர்ந்த சூழல். சில கலாச்சாரங்கள்ல கேள்வி கேட்கறது ஊக்குவிக்கப்படும். சிலதுல அடங்கி போறதுதான் நல்லதுன்னு சொல்லி கொடுப்பாங்க. இதுவும் உங்க தன்னம்பிக்கையை பாதிக்கும்.
ஓ.
கடைசியா உடல் ரீதியான காரணிகள். நீங்க ஆரோக்கியமா சுறுசுறுப்பா இருந்தா உங்க மனநிலையும் தன்னம்பிக்கையும் நல்லா இருக்கும். சாதாரணமா ஒரு 10 நிமிஷம் உடற்பயிற்சி செஞ்சா கூட அது உங்க மனநிலையில பெரிய மாற்றத்தை கொண்டு வரும்.
அப்போ தன்னம்பிக்கைங்கிறது நம்ம மனசு சம்பந்தப்பட்டது மட்டும் இல்ல, நம்ம உடல், நம்மள சுத்தி இருக்கிறவங்கன்னு பல விஷயங்களோட தொடர்புடையது.
கரெக்ட்.
இப்போ நேர்மறை சிந்தனை, பாசிட்டிவ் திங்கிங் பத்தி பேசலாம். இதுவும் தன்னம்பிக்கையோட சம்பந்தப்பட்டது தானே?
நேரடி சம்பந்தம் இருக்கு. ஆனா நேர்மறை சிந்தனைன்னா எல்லாமே நல்லபடியா நடக்கும்னு கண்ணு மூடிட்டு சொல்றது இல்ல. அது ஒரு மனப்பான்மை. ஒரு சவாலான சூழ்நிலை வரும்போது பிரச்சனையை மட்டுமே பார்க்காம தீர்வுக்கான வழிகளை தேடுறது.
இதுக்கும் சில நடைமுறை ஆலோசனைகள் இருக்கா?
ஓ, நிறையவே இருக்கு. உங்க நாளை ஒரு பாசிட்டிவான விஷயத்தோட தொடங்குங்க. உங்களுக்கு பிடிச்ச பாட்டு கேளுங்க. வேலைக்கு நடுவுல சின்ன சின்ன பிரேக் எடுத்துக்கோங்க. ஒரு கஷ்டமான சூழ்நிலையில கூட இதுல இருந்து என்ன நல்ல விஷயம் கத்துக்கலாம்னு உங்களை நீங்களே கேட்டுக்கோங்க. முக்கியமா உங்ககிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொல்லுங்க. இந்த சின்ன சின்ன பழக்கங்கள் உங்க கண்ணோட்டத்தையே மாத்திடும்.
இப்போ நாம பார்க்க போற கடைசி விஷயம் கொஞ்சம் வித்தியாசமா தெரியலாம். தனிப்பட்ட சுகாதாரம், பர்சனல் ஹைஜீன்.
ஆமா.
சுய மேலாண்மை, தன்னம்பிக்கை, நேர்மறை சிந்தனைன்னு பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு சுகாதாரம் பத்தி பேசுறது கொஞ்சம் சம்பந்தம் இல்லாத மாதிரி தோணுது. எனக்கே முதல்ல அப்படிதான் இருந்துச்சு. இது எப்படி இந்த பட்டியல்ல வந்தது?
இதுதான் இந்த குறிப்புகளோட ஆழமான பார்வைக்கு ஒரு சிறந்த உதாரணம். மேலோட்டமா பார்த்தா சம்பந்தம் இல்லாத மாதிரி தான் தெரியும். ஆனா யோசிச்சு பாருங்க, நீங்க உங்களை சுத்தமா நேர்த்தியா வச்சுக்கிறது மத்தவங்களுக்காக மட்டும் இல்ல.
அப்போ
அது உங்க மேல நீங்களே காட்டுகிற மரியாதை.
ஓகே, இது ஒரு புது கோணம். விளக்கமா சொல்லுங்க.
நீங்க சுத்தமான நல்லா அயன் பண்ணின ஆடை போடும்போது, தலைமுடியை சரியா வாரி இருக்கும்போது, உங்க காலணிகள் பளபளப்பா இருக்கும்போது உங்களுக்குள்ளே ஒரு விதமான நம்பிக்கை வரும்.
ஆமா, அது உண்மைதான்.
நீங்க ஒரு முக்கியமான மீட்டிங்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்க. உங்க உடை நேர்த்தியா இருந்தா அதுவே உங்களுக்கு ஒரு கூடுதல் பலத்தை கொடுக்கும். இது உங்க ஆரோக்கியத்தை மட்டும் பாதுகாக்கல, உங்க மன ஆரோக்கியத்தையும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்குது.
அப்போ நம்ம வெளித்தோற்றம் நம்ம உள்மனநிலைய பாதிக்குது, உள்மனநிலை வெளித்தோற்றத்தை பாதிக்குது.
இது ஒரு சர்க்கிள் மாதிரி.
கரெக்ட்.
உங்களை நீங்களே சரியா கவனிச்சுக்காத போது, நான் இதுக்கு கூட தகுதி இல்லாதவங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை மெதுவா உள்ளே வர ஆரம்பிக்கும்.
மிகச்சரியா சொன்னீங்க. சுய மேலாண்மைங்கிறது உங்க மனதை மட்டும் நிர்வகிக்கிறது இல்ல. உங்க உடல், உங்க உடை, உங்களை சுத்தி இருக்கிற இடம் எல்லாத்தையும் நிர்வகிக்கிறது தான். ஒவ்வொன்றும் ஒன்னோட ஒன்னு இணைஞ்சிருக்கு. ஒன்ன சரி செய்யும்போது அதோட நேர்மறையான தாக்கம் மத்த எல்லாத்துலயும் தெரியும்.
சரி, இவ்வளவு நேரம் பேசுனதெல்லாம் தொகுத்து பார்த்தா என்ன புரியுது?
சுய மேலாண்மைங்கிறது ஒரு பெரிய ராக்கெட் சயின்ஸ் இல்ல.
இல்லவே இல்ல. அது உங்களை நீங்களே ஒரு ஆழமான பார்வை பார்த்து, உங்க பலம் பலவீனத்தை ஏத்துக்கிட்டு, சின்ன சின்ன பழக்கங்கள் மூலமா உங்களை நீங்களே மேம்படுத்திக்கிற ஒரு தொடர் பயணம்.
ஆமா, இந்த குறிப்புகள் சொல்ற மிக முக்கியமான பாடம் என்னன்னா, இந்த திறன்கள் எல்லாம் தனித்தனியா இல்ல. சுய விழிப்புணர்வு இருந்தாதான் உங்க பலவீனத்தை சரி செய்ய முடியும். அதை சரி செய்ய முயற்சி செய்யும்போது தன்னம்பிக்கை வளரும். தன்னம்பிக்கையோட இருந்த நேர்மறையா சிந்திக்க முடியும். உங்களை நீங்களே மதிக்க ஆரம்பிக்கும்போது தனிப்பட்ட சுகாதாரத்திலையும் கவனம் செலுத்துவீங்க. எல்லாம் ஒன்னோட ஒண்ணு பிணைஞ்சிருக்கு.
இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி உங்களுக்காக ஒரு கேள்வி. இந்த குறிப்புகள்ல குழு பணி, அதாவது டீம் ஒர்க்கும் ஒரு முக்கியமான திறனா சொல்லப்பட்டிருக்கு.
ஆமா, அதுவும் இருக்கு.
இப்போ யோசிச்சு பாருங்க, உங்க தனிப்பட்ட பலவீனங்களை நீங்க நேர்மையா புரிஞ்சுக்கிறது ஒரு குழுவுல நீங்க வேலை செய்யும்போது எப்படி அந்த குழுவோட மிகப்பெரிய பலமா மாற வாய்ப்பு இருக்கு? சிந்திச்சு பாருங்க.